தான் எடுக்கிறேன். என்ன சொல்ல வரீங்க?
நான் மைக் பண்ண மாட்டேன் யார்
போடு.
சரி,
என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அத பத்தி எங்களுக்கு
அன்னைக்கு ஒரு நாள் நாயை நீங்க தான் ஒரு தாட்டி அந்த வெள்ளை கலர் நாயை சாவடிச்சீங்க.
இத்தனை நாய்க்கு ஒரு நிமிஷம் நவரும், ஒரு நிமிஷம் நவரீங்க, இருக்கட்டும்.
என் வீட்டுல தானே போடுறேன், உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டனா? உங்க வீட்டுக்கிட்ட வந்து போட்டா மட்டும் வாய் பேசுங்க. என் வீட்டுல தானே போடுற சாப்பாடு.
ஓகே, ரைட், ஓகே ஓகே, ஆ
கண்ணை ரோட்ல வச்சு ஓட்டுங்க. கண்ணை நீங்களும் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறீங்களா? எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
சரிம்மா, ஓகே. நான் எங்க வீட்டுல சோறு போட்டு எங்க வீட்டுக்குள்ள வளர்க்குறேன்.
எல்லா நாய்க்குட்டியும் அண்ணா, எல்லா நாய்க்குட்டியும் ஈக்குவல் தான்.
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றது கேளுமா, நீ நாய் வளர்த்துறல்ல, இந்த நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துன்னு சொல்றேன்.
ஓகே சரி, நான் வீட்டுக்குள்ளார வச்சு வளர்த்திக்கிறேன். இது எங்க வீடு தானே?
ஆ, இது உங்க வீடு இல்ல, இது ரோடு.
எங்க வீடு, இது எங்க வீடு, இங்கதானே படுத்துட்டு இருக்கு.
இப்ப வண்டி எங்க இருந்துச்சு? ரோட்ல தான் படுத்திருக்கு.
சரி, இப்ப உங்க வீட்டுக்கிட்ட தானே உங்க வண்டி நிறுத்துறீங்க.
ஆமா,
நாங்க வந்து ஏதாச்சும் இது பண்ணா அது ரோடு இல்லையா?
எது
நாங்க வந்து ஏதாச்சும் நான் இப்ப வந்து வாமிட் பண்றதுனாலுமே அது ரோடு.
எங்க வீட்டுக்கு நீ எதுக்குமா வர? நான் ரோட்ல தானே போயிட்டு இருக்கேன், ரோட்ல வளர்த்ததே சொல்றேன்.
ரோடு எல்லாருக்கும் ஜெனரல்.
பாருங்க, இத்தனை நாய் இருக்கு பாரு, அங்க நாய் இருக்கு, எல்லாத்துக்கும் நீங்க சோறு அங்கதான் சோறு நவருங்க.
சந்தோஷம், தாராளமா எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த சாப்பாடை உள்ள வச்சு போடுறது?
இது என் வீடு தானே, என் வீடு தானே.
சாப்பாடு உள்ள வச்சு, இது எங்க வீடு இங்க இருக்கட்டும். நாய் நீங்க சோறு போடலாம், அது பாட்டு வேற எங்கேயா போயிருமில்ல.
என்ன சொல்லிருக்காங்க? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட வச்சு போடலாம்னு சொல்லிருக்காங்க.
யார் சொல்லியிருக்காங்க?
இது எங்க வீடு தானே, இது எங்க வீடு.
யார்? இது வீடு இல்லம்மா, உங்களுக்கு இதோட முடிஞ்சு போயிருது. இப்ப நாய்க்கு வீடு வீடு விட்டா நீ சாப்பாடு போட்டா போதுமா?
ஓ ஓ சரி, சரி சரி, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
தங்க வைக்கிறது யாரு?
சரியா?
தங்க வைக்கிறது யாரு?
நான் சாப்பாடு
உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் பேர்ல இந்த மாதிரி பண்றதுனாலதான் எத்தனை குழந்தைகளை கடிக்குது,
போடுறேன்.
எங்களுக்கெல்லாம் அது மாதிரி பேரெல்லாம் நாங்க எடுக்கணும்ட்டு நாங்க எதுங்க
எத்தனை பெரியவங்களை கடிக்குது நாய்ங்க. ஏமா உங்களுக்கு பாசர்னா ரோட்ல வச்சு வளர்த்துங்கம்மா, நான் வேணாங்களே.
யாரு நாங்க இங்கதான் வச்சு வளர்த்தோம், வீட்டுக்கிட்ட வச்சு வளர்த்தோமா?
எங்க வளர்த்துறீங்க? எங்க வச்சு வளர்த்துறீங்க?
உங்களுக்கு கண்ணு
ஏய்.